Dravida Pecharangam பார்வையாளர்களுக்கு வணக்கம். சிறப்பு SIR வாக்காளர் அந்த படிவம் பூர்த்தி செய்து கொடுக்கிற பணி நேற்றிலிருந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு நாளைக்கு 100 படிவமாவது பூர்த்தி செய்து வாங்கியாகணும் என்று சொல்லி பிஎல்ஓக்களுக்கு உத்தரவிட்டிருக்காங்க. அதன்படி பணியை செஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி மெத்த படித்தவர்கள், PhD படித்தவங்களால கூட, BSc MSc படித்தவங்களால கூட இந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியாமல் வந்து நம்மக்கிட்ட வந்து சந்தேகம் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, அதுக்குத்தானே இந்த BLO BLA2 பாகத்துக்கு பாகம் வாரியாக போட்டு வச்சிருக்காங்க, சந்தேகத்தை சொல்லி பூர்த்தி செய்யறதுக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நேற்று வரை பெண்களுக்கு கணவர் பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்க உறவினர் பேர் கூட திருத்தி பேர் சொல்லி கூட எழுதலாம், வாக்காளர் பட்டியலில் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்துருந்தாங்க. இன்று அதெல்லாம் முடியாது. அந்த பெண்களோட அப்பா அம்மா தாய் தந்தை உறவினர் வழி வந்த உறவினர்கள் பேர் தான் சேர்க்கணும், அதுவும் அப்பா அம்மா அவங்களுடைய பேர் தான் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்று வந்து நேற்று சொன்ன வழிகாட்டு, நேற்று ஒரு மாதிரி ஃபார்ம் ஃபில் பண்ணினது இன்று ஒரு மாதிரி ஃபில் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து வழக்கம் போல நேற்று பண்ண மாதிரியே பண்ணோன்னா இல்லை இல்லை இதெல்லாம் செல்லுபடி ஆகாது, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே போல ஆண்களுக்கு 2005 வாக்கு போடாதவங்களுக்கு புதிய வாக்காளர்களுக்கு எப்படி போடுறாங்கனாக்க, இப்போ வைத்தியலிங்கத்தோட அப்பா மாரி உறவினர் பேர்ல அப்பா பேரை போட்டுடலாம். அடுத்தது அப்பாவோட தந்தை மாரிமுத்துவோட அப்பா பேரு போடணும், சிவலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு போடணும். எதுக்கு அதுக்கு பேரு தாத்தான்னு சொல்லி போட்டு வைக்கணும். உறவுக்காரங்களுக்கு வாக்காளருக்கு தாத்தா என்று படிவம் ஃபில். இது எதுக்கு இப்படி ஒரு சுத்தி சுத்தி மாத்தி மாத்தி பேசுறது, மாத்தி மாத்தி வழிகாட்டி நெறிமுறைகளை கொடுக்கறது, ஒரு இடியாப்ப சிக்கல் போல இந்த படிவத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. சரி, 2005 வாக்கு போட்டவங்களுக்கு தான் அப்படி, புதிய வாக்காளர்களுக்கு எப்படின்னாக்க அவங்க அப்பா அம்மா பேரை அங்கிருந்து அங்க இருக்கிற வாக்காளர் லிஸ்ட்ல இருக்கிறத கொண்டுட்டு வந்து இங்க போடணும் என்று சொல்லி ஒரே குழப்பமா சுத்தல்ல விடுறாங்க. இடியாப்ப சிக்கல். இந்த குழப்பத்தை ஒரு ஃபார்ம் ஃபில்லப் பண்றதுக்கு அந்த ஒயிட்னர் வச்சு வச்சு, இது வந்து என்னுடைய மருமகள் ஃபார்ம் தான், தப்பாயிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு மறுபடியும் ஏதாவது உத்தரவு வரும், உத்தரவு மறுபடியும் மாத்தினாங்களாக்க தப்பாவுமே அப்படின்ட்டு ஃபில் பண்ணிட்டு அப்படியே வச்சிட்டு இருக்கோம். இந்த மாதிரி இன்னைக்கு வந்தவங்களுக்கு எல்லாருமே அங்க பிடிஓவா இருக்கக்கூடிய அந்த அலுவலர்களுக்கும் ஒரு சரியான வழிகாட்டுதல சொல்ல தெரியல, அவங்களுக்கும் சொல்ல தெரியல. அவங்களும் வந்துட்டு இது இல்லை இப்படி ஒரு ஃபார்முக்கு ஒரு மாதிரி கைட்னஸ் பண்றாங்க, இன்னொரு ஃபார்முக்கு வேற மாதிரி கைட்னஸ் பண்றாங்க. அந்த ஒயிட்னர் வச்சு அடிச்சு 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 அந்த ஃபார்ம் ஃபில் பண்றதா இருக்கு. இதையெல்லாம் நான் பொய் சொல்றேன்னு கூட நீங்க நினைக்கலாம். இவங்க திமுக ஆளுங்கட்சி, திமுக தேர்தல் ஆணையத்தை எதிராக பேசுறாங்க, பிஜேபிக்கு எதிராக பேசுறாங்கன்னு நினைக்கலாம். ஆனா களத்துல வந்து பாருங்க, மக்கள் எவ்வளவு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் ஒரு ஃபார்ம் ஃபில் பண்றதுக்கு, ஒரு குடும்பத்துக்கே ஃபில் பண்ணுனாக்க எப்படி 1 மணி நேரம் 2 மணி நேரம் அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து அதை அடிச்சு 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 எழுத வேண்டியதா இருக்கு. இவ்வளோ கஷ்டம் எதுக்கு இந்த ஃபார்ம் ஃபில் பண்றதுல? எதுக்கு இவ்வளோ கஷ்டம்? இப்படியா ஒரு ஃபார்ம்? இதுக்கு முன்னாடி நம்ம எப்படி ஓட்டு போட்டுட்டு இருந்தோம், எப்படி நம்ம வந்துட்டு இந்த சிறப்பு திருத்தம் பண்ணணும்? இறந்தவங்களாம் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்து நீக்கிட்டா போதும், சேர்க்கிறவங்கள புதிய வாக்காளர்களை சேர்க்கிறோம், இடம்பெயர்ந்து போனவங்க பேரை நீக்கிறோம், டபுள் என்ட்ரி இருக்கிறத நீக்கிறோம். அதே போலதான் பேர் மாற்றம், விலாச மாற்றம் இதெல்லாம் திருத்தி அது அதுக்கு ஒரு படிவம் வாங்கி செஞ்சுட்டு இருந்தோம். அதே சிறப்பு திருத்தம் சிறப்பு முகாம் வச்சு இந்த பணியை செஞ்சிருந்தாவே, எப்பயும் செய்யற பணியை செஞ்சிருந்தாவே ரொம்ப எளிமையா இந்த வேலை முடிஞ்சிருக்குமே. எதுக்காக இந்த வேலையை பண்ணாங்க? இந்த இடியாப்ப சிக்கல் எதுக்காக? இந்த படிவத்தை தயாரிச்ச ஞானேஷ்குமாருக்கு உள்ளபடியே நோபல் பரிசை கொடுக்கலாம். இப்படி ஒரு சிக்கலான படிவத்தை யாராலையும் தயாரிக்க முடியாது. நீட் எக்ஸாமு எழுதி ஈஸியா பாஸ் ஆயிடுறாங்க, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ரொம்ப எளிமையா பாஸ் ஆகி வேலைக்கு போயிடுறாங்க. ஆனால் இந்த படிவத்தை ஒரு படிச்ச ஐஏஎஸ், எம்எஸ்சி, பிஎஸ்சி பட்டதாரிகளுக்கு ஃபில் பண்ண முடியல. படிக்காதவங்க பட்டதாரிகளுக்கு போய் எனக்கும் ஃபில் பண்ணி, ஆனா படிச்சவங்களுக்கே தெரியல யார்கிட்ட வந்து கேட்ப. அந்த சிறப்பு அலுவலராக பிஎல்ஓவா போட்டாங்கன்னா அவங்களுக்கும் தடுமாட்டமா இருக்குது. தப்பு தப்பா சொல்லி பிஎல்ஏ 2 இருக்காங்க, பிஎல்ஓ இருக்காங்க. ஆனாலும் ஒயிட்னர்ல அடிச்சு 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 ஒரு படிவம் கூட ஒயிட்னர்ல அடிக்காம இருக்கு. அப்படி ஃபில் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த ஞானேஷ்குமார் பிஜேபியை ஜெயிக்க வைக்கிறதுக்காக இதை முதல்ல இது வெள்ளோட்டம் பார்த்தது பீகார்ல தான். பீகார்ல பிஜேபி கூட்டணி ஜெயிச்சிருச்சு. அடுத்தது இப்ப வந்து தமிழ்நாடு உள்ளிட்ட 12 மாநிலங்கள்ல பண்றாங்க. பிஜேபியை வெற்றி பெற வைக்கணுன்றதுக்கோசரம் இப்படி ஒரு படிவத்தை தயார் செஞ்ச அந்த ஞானேஷ்குமாருக்கு உண்மையிலேயே உள்ளபடியே இவ்வளவு ஒரு ஆற்றல் மிக்க அறிவாளிய இந்த உலகம் பார்த்திருக்காது. இவ்வளவு சிறந்த அறிவாளிய, இவ்வளவு ஒரு மோசமான நிர்வாகத்தை இது வரைக்கும் அந்த உலகம் பார்த்திருக்காது. அப்படிப்பட்ட அறிவாளிக்கு நோபல் பரிசு தான் கொடுக்கணும். ஆனா மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க, அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க.
இந்த படிவத்தை ஒரு படிவத்தை ஃபில் பண்றதுக்கு எத்தனை கோடி பொருள் இழப்பு, 68,000 அலுவலர்களை பணியில ஈடுபடுத்தி இருக்கிறாங்க. இதுல அரசியல் கட்சிகள் திமுக, அதிமுக உள்ளிட்ட அந்த BLA 2s அவங்க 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 வேலையை விட்டுட்டு இந்த பணியில ஈடுபட்டு இருக்காங்க. தேவையே இல்லாம இவ்வளோ பெரிய ஒரு பணிச்சுமையை கொடுத்து பொருளாதார இழப்பீடை கொடுத்து இப்படி ஒரு பிஜேபி ஒரு அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தோட கைப்பாவையாக இருந்து தேர்தல் ஆணையம் செயல்பட்டு இருக்கிறத உண்மையிலேயே மக்கள் இதை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் நேர்மையாக தேர்தல் நடந்தா பிஜேபி தமிழ்நாட்டுல இப்பயே அவங்களால காலூன்ற முடியல, ஆனா டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு படுபாலத்தாளத்தால போகும். எடப்பாடி palanisamy தனக்கு சாதகமா தன் கூட்டணியில இருந்தாக்க தனக்கு சாதகமா வரும்ட்டு பிஜேபிக்கு ஆதரவா சிங் சக்கம் போட்டுட்டு தமிழக மக்களுக்கு விரோதமான செயல்கள்ல ஈடுபட்டு இருக்காரு. கட்டாயம் அதுக்குண்டான அந்த பலனை எடப்பாடி palanisamy யும் அதிமுகவும் அனுபவி. இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.